ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பெரிய நெல்லிக்காய் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணலாம். அதுக்கு நெல்லிக்காயை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் முழுசாக வைக்கிறதுனா கூட வச்சுக்கலாம். அதை ஆவியில் வச்சு இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. அது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து ஃபஸ்ட்டு ஆற வச்சுக்கோங்க. இஞ்சி கொஞ்சோண்டு தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு தண்ணியெலாம் எதுவும் விடாத நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரேன். இருங்க, அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்ட்டு காமிக்கிறேன். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு டெய்லி ஒன்று ஒன்று கொடுங்க. நெல்லிக்காயாக கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நைஸாக அரைச்சிக்கலாம். இன்னொரு பக்கம் வெல்லம், நீங்கள் நெல்லிக்காயை பவுலில் அளந்தாலும் சரி, எதில் அளக்குறீங்களோ ஒரு கப் நெல்லிக்காய் அப்படின்னாலும் ஒரு கப் வெல்லம், இல்லை வெல்லம் பாதி நாட்டு சக்கரை பாதியும் நீங்கள் போட்டுக்கலாம். அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் வெல்லம் பாதி நாட்டு சக்கரை பாதி எடுத்துட்டேன். ஸ்வீட் வந்து 1:1 தான் நீங்கள் போடணும். அதை அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டேன். மண் தூசி இல்லாத வடிகட்டி ஒரு நான்ஸ்டிக் பேனில் ஊற்றிக்கலாம். ஒரு முறை குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இப்போ பாருங்கள், நெல்லிக்காவை நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி ஃபஸ்ட்டு பல்ஸில் விட்டு அரைச்சிக்கோங்க. அந்த பேஸ்ட்டை அதிலே போட்டுக்கலாம். போட்டு எல்லாம் ஒன்றா வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்றா வர மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கறதுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கும். நல்லா கிண்டி கிண்டி விட்டு நல்லா சுருளை நல்லா வெந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. டெய்லியும் குழந்தைங்களுக்கு காலையில் ஒன்று ஒன்று கொடுங்க. ஒரு லெமன் ஜூஸ் அது விட்டுக்கோங்க. அது எதுக்குன்னா கலர் சேஞ்ச் ஆகாத இருக்கிறதுக்கு. பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டு வரட்டும். அப்போ தான் அதை நீங்கள் பீஸ் போடுறதுக்கு சரியாக இருக்கும்.
இந்த பக்கம் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். நல்லா சுருண்டு வந்தோடனே எடுத்து கொட்டிக்கலாம் அப்படின்ட்டு. இல்லைனா நீங்கள் பிளேட்டில் நெய்யோ தடவி கூட இதை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கடாயில் ஒட்டாத நல்லா சுருண்டு வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டு வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதை எடுத்து நான் வந்துட்டு பட்டர் ஷீட் ஏற்கனவே போட்டு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதில் கொட்டிட்டேன். நான் அதில் மேலே கொஞ்சம் பாதாமை உடச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்குறங்கனால பாதாமை பொடி பண்ணி போட்டிருக்கேன். நல்லா ஒரு ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. மறுநாள் எடுத்து கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.